மரிய த்ரொன்காத்தி தனது இறையழைத்தலின் தெரிவில் உறுதியடைந்து இயேசுவை பின்தொடர்வதில் பின்னடைவு இல்லாமல் வாழ விரும்புவதை நெஞ்சை நெகிழ வைக்கும் ஆழமான ஜெபமாக மாற்றினார். இறைவா, என்றும் உனதாகவே வாழ விரும்புகிறேன். இயேசுவே, உமக்கு பணி செய்யவும், என் ஆன்மாவை பரிசுத்தமாக்கவும் எனக்கு நெருக்கமான அனைத்தையும் விட்டுவிட்டேன். இப்போது நீ மட்டுமே இருக்கின்றாய், நீ மட்டும் போதும். இயேசுவே, நீ தந்த அழைத்தலில் என்னை நல்லவளாகவும் நிலைத்தவளாகவும் ஆக்கும். உனக்கு என்றும் உண்மையோடு பணி செய்ய செய்யும். முழுமையாக உனதாகவே வாழ அனைவரும் என்னை மறந்தாலும் பரவாயில்லை. சிறிய விளையாட்டுப் பொருளாக உனக்கு நான் மாற மற்றவரிடமிருந்து என்னை தனிமைப்படுத்தும். இறைவா, ஏழை ஆன்மாக்களுக்கு நன்மை செய்வதற்கான உனது கருவியாக வாழ எனக்கு அதீத அன்பையும் தீராத தியாக உணர்வையும் நிறைவான பணிவையும் நிலையான அர்ப்பணிப்பையும் தா. த்ரொன்காத்தி வாழ்நாள் முழுவதும் இந்த ஜெபத்தின் சான்றாகவே வாழ்ந்தார் என்று சொல்ல வேண்டியதில்லை. அன்பு இளைஞர்களே, ஜெபம் வெறும் வார்த்தைகள் அல்ல, வேரோட்டமான வாழ்க்கையின் வெளிப்பாடு, ஆழமான ஆன்மீகத்தின் அடித்தளம். இறை உறவில் வளரவும், இறை திட்டத்தை செயல்படுத்தவும், இறையாட்சியை விதைக்கவும் இன்றே உங்களின் ஜெபத்தை உருவாக்கி ஜெபித்து ஜெபத்தின் சான்றாக வாழுங்கள்.